நாடாளுமன்ற மக்களவை பொது தேர்தலுக்கான பதினாறு முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டார் சென்னை வடக்கு ராயபுரம் ஆர் மனோ அவர்கள் சென்னை தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்கள் காஞ்சிபுரம் தனித்தொகுதி இ ராஜசேகர் அவர்கள் அரக்கோணம் ஏஎல் விஜயன் அவர்கள் கிருஷ்ணகிரி வி ஜெயபிரகாஷ் அவர்கள் ஆரணி ஜி வி கஜேந்திரன் அவர்கள் விழுப்புரம் தனித்தொகுதி ஜே பாக்கியராஜ் அவர்கள் சேலம் பி விக்னேஷ் அவர்கள் நாமக்கல் எஸ் தமிழ்மணி அவர்கள் ஈரோடு ஆற்றல் அசோக் குமார் அவர்கள் கரூர் கேஆர்எல் தங்கவேல் அவர்கள் சிதம்பரம் தனித்தொகுதி எம் சந்திரகாசன் அவர்கள் நாகப்பட்டினம் தனித்தொகுதி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் அவர்கள் மதுரை டாக்டர் பி சரவணன் அவர்கள் தேனி வி டி நாராயணசுவாமி அவர்கள் ராமநாதபுரம் பா ஜெயபெருமாள் அவர்கள் கூட்டணி வச்சிருந்தோம் பதிவையில் இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன் கருதி தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமல்படுத்தாத காரணத்தினாலே காலதாமம் செய்த காரணத்தினாலே அதற்காக எங்களுடைய முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்களும் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி திமுக கட்சி ஆகவே எங்களுடைய நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம் தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம் அது எங்களுடைய லட்சியம் அதோடைய எங்களுடைய கனவு அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நாடாளுமன்றங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது ஏற்கனவே தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை இந்த தேர்தலில் இருக்கும் அப்படிங்கிற ஏன் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் மற்றவங்களா இல்லையா இந்தியாவில் எத்தனை கட்சி இருக்குது எத்தனை மாநிலம் இருக்குது அதெல்லாம் எல்லோருமே அந்தந்த கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அந்தந்த மாநிலத்திற்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் தான் செயல்படுவாங்க அப்போ தான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றலை திமுக நாடாளுமன்றம் நிறைவேற்றல நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெரிவித்த கருத்து தேர்வு அருகிலையும் குறிப்பிட்டிருக்காங்க ஆட்சிக்கு வந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்பட முதல் கையெழுத்து நீட் தேர்வு யார் ரத்து செய்யணும் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தாங்களா நாடாளுமன்ற ஒத்து வைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு இருந்ததா இல்லையே எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக கட்சி அறிக்கை வெளியிட்டதான தெரியும் எங்களதும் விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் ஒன்பது மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள் தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பள்ளதரப்பு மற்றும் மக்களுடைய கடிதங்களை கேட்டு அதன் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்படுகிறது ஏங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிற பொழுது கூட்டணியை நம்பி ஆரம்பிப்பாங்க முதல்ல அவர்கள் பலமாக இருக்க வேண்டும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நாங்கள் பலமாக இருக்கிறோம் இந்த வலைதளங்களில் வர்றது ஊடகத்தில் வர்றது பத்திரிகை விலை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கட்சி நடத்தல நாங்கள் மக்களை நம்புகிறோம் மக்களுக்கு சேவை செய்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்றுக்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளர்களை ஆதரித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு அதன் அடிப்படையில் தான் நாங்கள் துணிச்சலாக நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம் மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு எடுப்பார்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவார்கள் આ તો પરમેશ્વર છે ગાડી ગાડી પરમેશ્વર છે